எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Twenty seven and twenty eight July current affairs revision. First question, இந்தியாவின் எந்த படையில் ருத்ரா என்ற படைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இராணுவ படை. தமிழ்நாட்டில் எந்த சோழ மன்னரின் சிலை நிறுவப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார்? Answer option D, A and B, Rajaraja Cholan, முதலாம் ராஜேந்திர சோழன். சுதேசி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? சுதேசி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான் சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்டது. அடுத்து நாட்டிலேயே அதிக எடை குறைந்த குழந்தைகள் உள்ள மாவட்டம் எது? Answer option C, Nandurbar. உலகில் செல்வாக்குமிக்க பிரபலமான ஜனநாயக தலைவர்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? Answer option C, Narendra Modi. W T T Contender table tennis போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாம்பியன் கோப்பை வென்றவர் யார்? Answer option C, G Sathiyan மற்றும் ஆகாஷ் பால். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆகஸ்ட் இரண்டாம் தேதி. சன்சத் ரத்னா விருது கீழ்கண்ட யாருக்கு வழங்கப்பட்டது? Answer option C, C N Annadurai. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியானது எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஐக்கிய அரபு அமீரகம். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி. கார்கில் போர் வெற்றி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி. தூத்துக்குடி விமான நிலையத்தில் புதிய முனையத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C, Narendra Modi. உலக ஹெப்படைட்டிஸ் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி. இந்தியா மாலத்தீவு இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளது? ஆன்சர் ஆறு ஒப்பந்தங்கள். இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, twenty nine July current affairs. First question பாருங்க. ஆபரேஷன் மகாதேவ் என்னும் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் இப்போ ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளை ஒழிக்கும் வகையில் தான் ஆபரேஷன் மகாதேவ் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஸ்ரீநகர் பகுதியில், ஸ்ரீநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டச்சிகாம் தேசிய பூங்காவுக்கு அருகில் உள்ள வனப்பகுதியில் தான் இந்த ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த நடவடிக்கையில பார்த்தீங்கன்னா பெஹல்காம் அட்டாக் நடந்துச்சு இல்லையா, ஏப்ரல் டுவெண்ட்டி டூ, இந்த வருஷம் ஏப்ரல் டுவெண்ட்டி டூவில் ஜம்மு காஷ்மீர்ல பெஹல்காம்ல அட்டாக் நடந்து அதில் டுவெண்ட்டி சிக்ஸ் டூரிஸ்ட் வந்து உயிரிழந்துட்டாங்க. அதுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளை ஒழிக்கிறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளில் இந்திய அரசு மேற்கொள்கிறாங்க.
ஸோ அதன்படி இந்த ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில பெஹல்காம் பயங்கரவாதி உட்பட ஒரு மூன்று பேர் பார்த்தீங்கன்னா சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல டச்சிகாம் தேசிய பூங்காக்கு பக்கத்தில் உள்ள வனப்பகுதியில தான் இந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதாவது இந்த நடவடிக்கையில பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ராஷ்டிரிய ரைபிள்ஸ் அப்புறம் நான்கு பேரா படைப்பிரிவுகளை சேர்ந்த கமாண்டோக்கள் குழுவானது முள்ளூர் கிராமத்தை சுற்றி வளைச்சிருக்காங்க. ஸோ அங்கேதான் வந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ பெஹல்காம் தாக்குதல்ல வந்து ஒரு மூளையா செயல்பட்ட சுலைமான் ஷா அப்புறம் ஜிப்ரான் ஹம்சா ஆப்கானி உள்ளிட்டவங்க பார்த்தீங்கன்னா இதுல சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஏன் இதுக்கு பேர் வந்து ஆபரேஷன் மகாதேவ் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்கன்னா ஜபர்வான் மகாதேவ் முகடுகளுக்கு இடையில தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி ஆபரேஷன் மகாதேவ்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கை எப்போ மேற்கொள்ளப்பட்டதுன்னா நேற்று ஜூலை பதின இருபத்தி எட்டாம் தேதி. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் பஷாரத் அல்ஃபாத் அப்படிங்கிற நடவடிக்கையை வந்து ஈரான் நாடு மேற்கொண்டிருக்கும். ஈரான் நாட்டின் மீது ஆபரேஷன் மிட்நைட் ஹாமர் அப்படிங்கிற நடவடிக்கையை அமெரிக்கா மேற்கொண்டிருக்கும். இஸ்ரேல் ஈரான் மோதலை அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இந்தியர்களை மீட்பதற்காக ஆபரேஷன் சிந்து அப்படிங்கிற நடவடிக்கையை இந்தியா வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. பயங்கரவாதிகளை ஒழிக்கிறதுக்காக ஆபரேஷன் திராஷி அப்படிங்கிற நடவடிக்கையை இந்தியா ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அடுத்து பெஹல்காம் அட்டாக் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் வகையில ஆபரேஷன் சிந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்தியால. அடுத்து C R P F Central Reserve Police Force சார்பில் சத்தீஸ்கர்ல நக்சல்களை பிடிப்பதற்காக பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. ஆபரேஷன் கெல்லர் அப்படிங்கிற நடவடிக்கை இந்திய ராணுவம் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கெல்லர் அப்படிங்கிற வனப்பகுதியில வந்து மேற்கொண்டிருப்பாங்க பயங்கரவாதிகளை வந்து பிடிக்கணுங்கிறதுக்காக. அடுத்து ரெண்டாவது கேள்வி, மகளிர் உலக கோப்பை செஸ் போட்டியில் சாம்பியனான முதல் இந்தியர் யார்? Answer option D Divya Deshmukh. So இப்போ நடைபெற்ற ஜார்ஜியால நடைபெற்ற ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் வந்து சாம்பியனா இருக்காங்க. இந்த போட்டியில சாம்பியனான முதல் இந்தியர் மற்றும் இளம் சாம்பியன் வந்து திவ்யா தேஷ்முக் தான். அவங்களுடைய வயது பத்தொன்பது வயது தான். ஸோ இப்போ ஜார்ஜியால பாட்டூமி நகரத்துல பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டி நடைபெற்றது. அதுல இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் வந்து சாம்பியனா இருக்காங்க. இவங்களுடைய வயது பத்தொன்பது. ஸோ இளம் வயதுல சாம்பியனா இருக்காங்க. செகண்ட் பிளேஸ் யாருன்னா மற்றொரு இந்திய வீராங்கனையான கோனரு ஹம்பி. தேர்ட் பிளேஸ் வந்து சீனாவை சேர்ந்த டான் ஜோங்யூ தான் வந்து தேர்ட் பிளேஸ். ஸோ இந்த போட்டியில முதல் மூன்று இடங்களை யார் பிடிக்கிறாங்களோ அவங்க அடுத்த வருஷம் நடைபெறக்கூடிய கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கு நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் போட்டிக்கு வந்து தகுதி பெற்றிருக்காங்க.
நெக்ஸ்ட் இப்போ சாம்பியனான திவ்யா தேஷ்முக் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில சாம்பியனான முதல் இந்திய வீராங்கனை மற்றும் இளம் சாம்பியன். அது மட்டும் இல்லாம இதுல சாம்பியன் ஆனதன் மூலமாக இந்த கிராண்ட் மாஸ்டருக்கான நாம்களா இவங்க வந்து வெற்றிகரமாக ஃபில் பண்ணி இப்போ எண்பத்தி எட்டாவது இந்திய கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காங்க. ஸோ கிராண்ட் மாஸ்டரான பெண்கள் வரிசையில நான்காவது இடத்துல திவ்யா தேஷ்முக் இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி மூன்று பெண்கள் வந்து கிராண்ட் மாஸ்டரா இருக்காங்க இந்தியாவிலேருந்து. அவங்க யார் யாருன்னா கோனரு ஹம்பி, தி ஹரிகா, அப்புறம் வந்து வைஷாலி, ஆர் வைஷாலி. இவங்க தான் முதல் மூன்று பெண் கிராண்ட் மாஸ்டர்கள். இப்போ கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்ற நான்காவது வீராங்கனையாக திவ்யா தேஷ்முக் வந்து உருவெடுத்திருக்காங்க. அவங்க எண்பத்தி எட்டாவது grand master. Third question, X bold Kurukshetra two thousand twenty five கூட்டு ராணுவ பயிற்சியானது எந்த இரு நாடுகளிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இந்தியா மற்றும் சிங்கப்பூர். இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில தான் X bold Kurukshetra two thousand twenty five அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது நடத்தப்படுது. ஏன் இந்த மாதிரி ராணுவ பயிற்சி நடத்துறாங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கிடையே வந்து ஒத்துழைப்பை மேம்படுத்தணும், ரெண்டு நாட்டு வீரர்களும் அவங்களோட டெக்னிக்ஸை வந்து கத்துக்கணும். ஒரு மிஷன்ல வந்து ரெண்டு நாட்டு வீரர்களும் ஒரே டைம்ல வந்து ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து கம்யூனிகேஷன் இருக்கணும், ஏற்கனவே முன் அனுபவம் இருக்கணும். ஸோ இது போன்ற நோக்கங்களுக்காக இந்த மாதிரி கூட்டு ராணுவ பயிற்சி, கடற்படை பயிற்சி, விமானப்படை பயிற்சி எல்லாம் நடத்துறாங்க. இப்போ இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே பாத்தீங்கன்னா X bold Kurukshetra two thousand twenty five அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எங்கே நடக்குதுன்னா ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜோத்பூர்ல தான். ஸோ இந்த வருஷம் நடத்தப்படுறது வந்து பதினான்காவது எடிஷன். ரீசன் நியூஸ், சிம்பெக்ஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே பாத்தீங்கன்னா கடற்படை பயிற்சியானது நடத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் சைக்ளோன் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் இடையே மேற்கொள்ளப்படுகிறது. எகுவரின் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுகிறது. நெக்ஸ்ட் தர்மாகார்டியன்ங்கிறது இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. வருணாங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே கடற்படை பயிற்சி மேற்கொள்ளப்படுது. நொமேடிக் எலிஃபன்ட் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் மங்கோலியா நாட்டுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. டைகர் கிளா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே விமானப்படை சிறப்பு படை பயிற்சியானது நடத்தப்படுது. நான்காவது கேள்வி, எங்கு அமைந்துள்ள பாதுகாப்பு தொழில் வழித்தடத்தில் அதிநவீன பரிசோதனை மையம் அமைக்கப்பட உள்ளது? Answer option B, Trichy. So திருச்சியில பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வழித்தடத்துல வந்து இப்போ அதிநவீன பரிசோதனை மையமானது அமைக்க போறாங்க. ஸோ உருவாக்கப்படக்கூடிய இயந்திரங்கள், மூலப்பொருட்களை வந்து அதிநவீன முறையில டெஸ்ட் பண்றதுக்காக தான் திருச்சியில இருக்கக்கூடிய பாதுகாப்பு தொழில் வழித்தடத்துல இப்போ ஒரு பரிசோதனை மையம் அமைக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இப்போ கையொப்பமாயிருக்கு. ஸோ பாதுகாப்பு அமைச்சகத்துக்கும் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனமான டிட்கோவுக்கும் இடையில தான் இந்த ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. இப்போ மத்திய பாதுகாப்பு அமைச்சக செயலராக யார் இருக்காருன்னா சஞ்சீவ் குமார்.
இப்போ டிட்கோவுக்கும் பாதுகாப்பு அமைச்சகத்துக்கும் இடையில தானே இந்த அக்ரிமெண்ட் ஒப்பந்தம்ங்கிறது கைப்பமா இருக்கு. ஸோ அப்போ டிட்கோ பத்தி பார்க்கலாம். டிட்கோ அப்படின்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், அதாவது தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம். இதுல பாருங்களேன், தொழில்துறையை மேம்படுத்துவதற்கான ஒரு கழகம் தான் இந்த டிட்கோ அப்படிங்கிறது. ஸோ நம்ம தொழில் வளர்ச்சிக்காக நம்ம இந்தியாவுடைய த அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து இன்னும் மேம்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தொழில் தொடங்க போகிறாங்க அப்படின்னா அதுக்காக ஈஸியாக அதை மேற்கொள்றது, ஒன்றா சேர்ந்து கூட்டு முயற்சிகளில் வந்து ஒரு தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, சீரான தொழில்துறை வள வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கிறது, பெரிய திட்டங்களா இருக்கு அப்படின்னா எளிமைப்படுத்துறது, அதை தொழில்துறை மற்றும் ஐடி பூங்காக்கள் இந்த மாதிரியான உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக தான் டிட்கோ அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் டிட்கோ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. உங்களுக்கான கொஸ்டின், சிப்காட் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? சிப்காட் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். சிப்காட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு செவிலியர் மற்றும் மகப்பேறு செவிலியர் அவையம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் தமிழ்நாடு செவிலியர் மற்றும் மகப்பேறு செவிலியர் அவையமானது தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ இது தொடங்கப்பட்டு நூறாம் ஆண்டு தொடக்க விழாவானது இப்போ சென்னையில வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பங்கேற்று செவிலியர்களுக்கான விருதுகளையும் வழங்கியிருக்காரு. ஸோ இது எப்போ தொடங்கினாங்க தமிழ்நாடு செவிலியர் மகப்பேறு செவிலியர் அவையம் அப்படிங்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இப்போ நூறாம் ஆண்டு தொடக்க விழா செலிப்ரேட் பண்றாங்க. சிறந்த செவிலியர் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது இந்த வருஷத்துக்கான விருது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு செவிலியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. Belgium Grand Prix F one car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் யார்? Answer option B Oscar Piastri. Oscar Oscar Piastri தான் இப்போ நடைபெற்ற Belgium Grand Prix F one car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் பியாஸ்திரி, ஆஸ்திரேலிய வீரர் ஆஸ்கர் பியாஸ்திரி வந்து மெக்லாரன் மெர்சிடஸ் டிரைவரான டிரைவர் தான் இவர். ஸோ இவர் தான் சாம்பியனாக இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் லேண்டோ நோரிஸ், இவர் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த McLaren driver, second place. Charles Leclerc வந்து போலந்து நாட்டை சேர்ந்தவர், இவர் ஃபெராரி டிரைவர், இவர் தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காரு. அடுத்து Toll Trophy Trophy Master two thousand twenty five சர்வதேச செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீரர் யார்? Answer option C Iniyan Panneerselvam. So இப்போ நடைபெற்ற Toll Trophy Master two thousand twenty five அப்படிங்கிற சர்வதேச செஸ் போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய சதுரங்க வீரர் இனியன் வந்து சாம்பியனாக இருக்காரு. ஸோ மொத்தமாக ஒன்பது சுற்றுகள் கொண்ட இந்த போட்டியில ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்று இவர் சாம்பியனாக இருக்காரு. இந்த போட்டி எங்கே நடந்துச்சுன்னா பிரான்ஸ்ல. அடுத்த ரீசன் நியூஸ், ஸோ பதினோராவது ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்தியாவில் நடத்த போவதா போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ நடப்பு உலக சாம்பியனாக யார் இருக்காங்க செஸ் உலக சாம்பியனா அப்படின்னா டி குகேஷ். இவர் தான் இளம் செஸ் சாம்பியன் கூட.
அடுத்து மகளிருக்கான பதினான்காவது ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் கால்பந்து போட்டியில் கோப்பையை வென்ற அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இங்கிலாந்து அணி. இப்போ நடைபெற்ற மகளிருக்கான பதினான்காவது ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் கால்பந்து போட்டி போட்டியில பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து ஃபைனல்ஸ்ல ஸ்பெயின் அணியை வீழ்த்தி சாம்பியனா இருக்காங்க. இந்த போட்டி எங்கே நடந்துச்சுன்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் பேசல் நகரத்துல நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த போட்டியில ஃபைனல்ல பாத்தீங்கன்னா அதிக கோல் அடித்த வீராங்கனை அப்படிங்கிற பேர் வந்து யாருக்கு கிடைச்சிருக்கு, விருது கிடைச்சிருக்குன்னா எஸ்டர் கொன்சால்ஸ். இவங்க நான்கு கோல் அடிச்சிருக்காங்க இந்த போட்டி முழுக்கவே. நெக்ஸ்ட் சிறந்த வீராங்கனை விருது பாத்தீங்கன்னா ஐடனா பொன்மாட்டி, இவங்க ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவங்க, இவங்களுக்கு விருது வழங்கியிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, உலக புலிகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் புலிகளை பாதுகாக்கணும், அதோடைய வாழ்விடங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற வகையில சர்வதேச புலிகள் தினம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து தான் இதை செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ ரஷ்யால பார்த்தீங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் புலி உச்சி மாநாடானது நடைபெற்றது. ஸோ அதை அடுத்து தான் சர்வதேச புலிகள் தினம் அந்த மாநாட்டில் தான் தொடங்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஃபர்ஸ்ட் டைம் இதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. புலியோட சயின்டிபிக் நேம் என்ன அப்படின்னா பாந்தரா டைகரிஸ். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புலிகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல புலிகள் திட்டம் ப்ராஜெக்ட் டைகர் அப்படிங்கிறது தொடங்கியிருப்பாங்க. நம்ம நாட்டில் இப்போ எத்தனை புலிகள் காப்பகங்கள் மொத்தமா இருக்குன்னா ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டாவது புலிகள் காப்பகம் எது அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தின் சிவபுரியில் இருக்கக்கூடிய மாதவ் தேசிய பூங்கா தான் ஐம்பத்தி எட்டாவது புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒன்பதாவது புலிகள் காப்பகம். நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ், கவிஞர் கே ஜீவபாரதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ஸோ இதை வந்து நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் தான் பதிப்பிச்சிருக்காங்க. ஸோ இதை இப்போ ரீசெண்டாக தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி தமிழ்நாட்டில் பிரதமரின் முத்ரா திட்டம், இதுல பாத்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு வந்து கடன் உதவி கொடுக்குறாங்க. ஸோ இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவியானது கொடுக்குறாங்க. நான்கு பிரிவு இருக்கு, கிஷோர் பிரிவு, தருண் பிரிவு, அப்புறம் தருண் பிளஸ் பிரிவு, அப்புறம் சிஷு பிரிவுன்னு சொல்லிட்டு நாலு கேட்டகரியில வந்து லோன் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இந்த திட்டத்தின் கீழ் அஞ்சு புள்ளி ஒன்பது ஆறு கோடிக்கும் அதிகமானவங்களுக்கு கடன் கணக்குகள் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜூலைல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி ஓராம் தேதி நிலவரப்படி முப்பது புள்ளி ஒன்பது ஐந்து கோடிக்கும் மேற்பட்டவங்க அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான ஈஸ்ரம் அப்படிங்கிற போர்ட்டல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டிலேருந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் இன்றைக்கான Current Affairs revision பார்க்கலாம். Current Affairs revision பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஆகஸ்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா Current Affairs Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. குரூப் டூக்காக படிக்கிறவங்களுக்கு ஒன்லி டெஸ்ட் மட்டும் போகுதுன்னா டூ ஃபிஃப்டி, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும்னா ஃபைவ் ஃபிஃப்டி, வித் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனோட வேணும் அப்படின்னா, அதாவது ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட வேணும் அப்படின்னா செவன் ஃபிஃப்டி. லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இந்த இயர் ஜூன் வரைக்கும் கவர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து ஜிஎஸ் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது குரூப் டூக்காக. யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் கவர் ஆகும். ஃபீஸ் வந்து five hundred rupee. So upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ இன்றைக்கான Current Affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆபரேஷன் மகாதேவ் என்னும் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? Answer option C, Jammu and Kashmir. மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற முதல் இந்தியர் யார்? Answer option D, Divya Deshmukh. X bolt Kurukshetra two thousand twenty five கூட்டு ராணுவ பயிற்சியானது எந்த இரு நாடுகளிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர். எங்கு அமைந்துள்ள பாதுகாப்பு தொழில் வழித்தடத்தில் அதிநவீன பரிசோதனை மையம் அமைக்கப்பட உள்ளது? Answer option B, Trichy. Tamil Nadu செவிலியர் மற்றும் மகப்பேறு செவிலியர் ஆணையம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. Belgium Grand Prix F one car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் யார்? Answer option B, Oscar Piastri. Toll free Masters two thousand twenty five சர்வதேச செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீரர் யார்? Answer option C, Iniyan Panneerselvam. மகளிருக்கான பதினான்காவது ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் கால்பந்து போட்டியில் கோப்பையை வென்ற அணி எது? Answer option D, England. உலக புலிகள் தினமானது எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.